ஊடகங்களிலே பார்க்கின்றோம், வழிப்பறிகள் நடப்பதும் பாலியல் பலாத்காரங்கள் நடப்பதும் தொடர்ந்து கொலைகள் நடப்பதும் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. தமிழகத்திலே ஒரே ஒரு முதலமைச்சராக இருந்தால் கண்டிப்பாக இதை கட்டுக்கு கொண்டு வரலாம். ஆனால் ஐந்து முதலமைச்சர்களாக அந்த குடும்பத்திலே இருந்து கொண்டு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை சீரழிவுக்கு காரணமாக இருக்கிறார்கள். தேர்தல் நடக்கும் பொழுது வாக்குறுதிகளாக அவர்கள் கொடுத்தது கிட்டத்தட்ட ஐநூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முக்கியமானதாக இங்கே இருக்கின்றவர்களுக்கு தெரியும், படிக்கின்ற மாணவர்கள், மருத்துவ கனவோடு படிக்கின்ற மாணவர்கள் நீட் தேர்வினால் அந்த மருத்துவ கனவு தகர்த்தெறியப்பட்டது. ஆகவே இந்த நீட் தேர்வை நாம் ரத்து செய்து கனவு காண்கின்ற மாணவர்கள் மருத்துவராக வாய்ப்பு அளிக்கப்படும் என்று திமுக ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வது என்று சொன்னார்கள். அதை ரத்து செய்வதற்கான சூட்சுமம் எங்களிடத்தில் இருக்கிறது என்றும் சொன்னார்கள். மூன்று வருடம் ஆகின்றது, அந்த சூட்சுமம் இன்னும் என்னவென்று கூட தெரியவில்லை. ஆனால் இதே நீட் தேர்வை கொண்டு வந்தது அவருடைய இந்தியா கூட்டணி கட்சி காங்கிரசும் திமுகவும் தான். அதற்கு யார் காரணம் என்று சொன்னால், அன்றைக்கு காங்கிரஸ் அரசிலே திமுகனுடைய மத்திய அமைச்சராக இருந்த நாமக்கல்லை சேர்ந்த காந்தி செல்வன் அவர்கள்தான் அங்கே துணை அமைச்சராக இருந்தார், மருத்துவத்துறையுடைய துணை அமைச்சராக இருந்தார். அவரும் நீட் தேர்வு வருவதற்கான ஒப்பந்தத்தில் அவரும் கையெழுத்திட்டிருக்கின்றார். ஆக திமுகவே நீட் தேர்வை கொண்டு வந்து நீட்டை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார்கள். இரட்டை நாடகம் ஆடுவது எந்த விதத்திலும் இது நியாயமல்ல. மாணவர்களை ஏமாற்றி பெற்றோர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பின் ஊர் ஊராக சென்று மக்களிடத்திலே கையெழுத்து வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் நீட்டு ஒழிப்பதற்கான கையெழுத்தாம். அப்படி என்றால் அவர்கள் சொன்ன சூட்சுமம் என்ன என்று தெரியவில்லை. ஆக மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக மூன்று வருடம் ஆகியும் இன்னும் கூட இந்த நீட் தேர்வு ஒழிப்பதற்கான வழி இல்லை. அதே போல போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கின்ற இங்கே இருக்கின்ற அனைத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போன்ற அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் திமுக ஆட்சிக்கு வந்தால் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரையில அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த மாதத்தில் கூட பார்த்திருப்போம், சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தினுடைய எதிரே தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஆசிரியர் பெருமக்களும் சென்னையை ஸ்தம்பிக்கின்ற வகையிலே போராட்டம் நடத்தினார்கள். இந்த அரசுக்கு எதிராக நடத்தினார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கத்தோடு நடத்தினார்கள். இப்படி ஒவ்வொரு துறையாக எடுத்துக்கொண்டால் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை இன்று வரையில் நிறைவேற்றவில்லை. இன்னும் சொல்ல போனால் விவசாயிகளுடைய மானியங்கள் ரத்து செய்யப்படவில்லை, நெசவாளர்களுக்கு கொடுத்த மானியங்கள் ரத்து செய்யப்படவில்லை. இப்படி திமுக தான் தோன்றித்தனமாக ஆட்சியை நடத்தி கொண்டு தினம் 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 மக்களுக்கு வேதனை அளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு இன்னும் நீடிக்கப்பட வேண்டுமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக அமைந்ததுதான் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல். இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலிலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் நல்ல தம்பி, நல்ல தம்பிதான் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். முரசு சின்னத்திலே வாக்களித்து அவரை நாம் திருவள்ளூர் தொகுதியினுடைய பிரச்சனைகளை டெல்லியிலே எடுத்து சொல்வதற்கு நாம் அனுப்பி வைப்பதன் மூலமாக இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். இருபத்தி ஆறிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக ஏற்கனவே தமிழகத்திலே பொற்கால ஆட்சியாக இருந்த அதிமுகவுடைய அரசு மீண்டும் கொண்டு வருவதற்கு இங்கே பார்த்திருப்போம். தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருக்கின்றது. இல்லத்தரசிகள் எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அறுபது ஆயிரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் வீட்டிலே குழந்தைகளுக்கு பெயர் ஒன்றால் தங்கம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தங்கம் வாங்க முடியுமா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு விலையேற்றம் மிக வேகமாக ஜெட் வேகத்தில் ஏறிக்கொண்டிருக்கின்றது. மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் நம்முடைய இல்லத்தரசிகள் தினந்தோறும் பயன்படுத்துகின்ற கேஸ் சிலிண்டர் கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்னால் என்ன விலை இருந்தது, இப்பொழுது என்ன விலை இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நகர்ப்பகுதியில் இருக்கின்ற குடும்பத்தார்களுக்கு தெரியும், கடந்த முறை வீட்டு வரி நாம் எவ்வளவு கட்டியிருந்தோம் இந்த நகராட்சியில, இப்பொழுது எவ்வளவு கட்டுகிறோம். ஐநூறு ரூபாய் கட்டியவர்களெல்லாம் இன்றைக்கு மூணாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி எதற்கெடுத்தாலும் விலைகளை ஏற்றி பணத்தை இரட்டடிப்பாக்கி இந்த அரசு மக்களுக்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி மீண்டும் தமிழகத்திற்கு வர வேண்டுமா? இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு உங்கள் முன்பாக கையேந்தி முரசுக்கு வாக்கு தாருங்கள் என்று சொல்லுகின்ற நல்ல தம்பி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான மணியான முத்தான விலை மதிக்க முடியாத இந்த வாக்குகளை முரசு சின்னத்திற்கு வாக்களித்து இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். அதோடு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மத்தியில் ஆளுகின்றவர்கள் இந்த தேர்தலுக்கு, அதிலும் கூட தேர்தல் ஆரம்பித்த உடனே கூட இல்லை, சமீப காலமாக இலங்கைக்கு அருகே இருக்கின்ற தமிழ்நாட்டிற்கு சொந்தமான இந்தியாவிற்கு சொந்தமான கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லுகிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். பத்து வருடம் ஆட்சியில் இருந்தவர்கள் ஏன் கச்சத்தீவை மீட்கவில்லை என்று பொதுமக்கள் கேள்வியை கேட்க மாட்டார்களா? கச்சத்தீவை காங்கிரசும் திமுகவும் தாரை வார்த்து கொடுத்தது என்று சொல்லுகிறார்கள். அது உண்மையாக கூட காங்கிரசும் திமுகவும் தமிழக மீனவர்கள் ஆழ்கடலிலே மீன்களை பிடிக்கின்ற பொழுது சற்று ஓய்வு எடுப்பதற்காக கச்சத்தீவு பயன்பட்டது. வலைகளை உலர்த்துவதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் இருந்த அந்த கச்சத்தீவை காங்கிரசும் திமுகவும் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது உண்மைதான். ஆனால் பாஜக அரசு உத்தரவாதம் கொடுக்குமா? கச்சத்தீவை நாங்கள் மீட்டு கொடுக்கிறோம் என்று சொல்லுவார்களா? கச்சத்தீவை கொடுத்தார்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர நாங்கள் மீட்கிறோம் என்று அவர்கள் ஏன் சொல்லவில்லை? ஆக இதிலே கூட என்னென்ன சூட்சுமங்கள் அடங்கி இருக்கிறது என்று தெரியவில்லை. இப்படி வாய்க்கு வந்தபடி மத்திய அரசும் உளறிக் கொண்டிருக்கின்ற திமுகவும் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. ஒவ்வொரு கூட்டத்திலும் அதிமுகவுடைய தொண்டர்கள் எழுச்சியோடு இன்றைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே நடந்த ஒரு பொற்கால ஆட்சியில் நடந்த நலத்திட்டங்கள், ஏழை மக்கள் பயன்படுகின்ற பல்வேறு நல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு திமுக அரசு நிறுத்திவிட்டது. அந்த திட்டங்களெல்லாம் மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே முரசு வெற்றி பெற வேண்டும். ஆக இந்த திட்டங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஆகவே தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க வாக்கு சேகரிக்கின்ற பொழுது மக்கள் எழுச்சியோடு வருகின்றதை பார்த்து எதிர்கட்சியினர் மிரண்டு இருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு நாம் வெற்றி பெறுவோம், தமிழகத்தை தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று திமுக சொல்லவில்லை. இந்தியாவை காப்போம், இந்தியாவை காப்போம் என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் என்ன ஐநூறு நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்றதா? சட்டமன்ற தொகுதியை கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. ஆனால் இவர் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகளை வச்சுக்கிட்டு இந்தியாவை காப்போம் என்று சொல்லுகிறார். இதனால் பீகார், உத்தரப்பிரதேச, வெஸ்ட் பெங்காலு, மத்திய பிரதேசம் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளவே இருக்குதா? ஆக இப்படியெல்லாம் அவர்கள் பயத்திலே உளறி கொண்டிருக்கிறார்கள். ஆக வெற்றி பெறுவது அதிமுகவுடைய கூட்டணி தான் என்பதை அவர்களே உறுதி செய்து விட்டார்கள். ஆகவே அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ இரட்டை இலைகளும் முரசுகளும் வெற்றி வாய்ப்பை முந்திக் கொண்டிருக்கின்றது. கருத்து கணிப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி இன்றைக்கு அதிமுக முன்னேறி கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் மத்தியில் ஆளும் பாஜகவும் தமிழகத்தில் ஆளும் திமுகவும் அவர்கள் விருப்பத்துக்கு உளறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி என்பது நிச்சயம். இதே கூட்டம் வெற்றி விழாவிலும் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் புரட்சி பாரதமும் எஸ்டிபிஐ கட்சியும் போன்ற இன்னும் பல்வேறு அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு தோழமையோடு இருந்து கொண்டு தோழமையோடு இருந்து கொண்டு ஒன்றாக இணைந்து வாக்கு சேகரித்து கொட்டும் முரசு அது முரசு கொட்ட வேண்டும், இந்த தொகுதியில கொட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்.